பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்கோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு என பெரியாழ்வார் பாடி பரவசப்பட்ட திருமால் உறையும் திருவரங்கம் பெரிய கோயிலில் துவங்கிய பெரிய திருவிழாவாம் வைகுண்ட ஏகாதசி விழா. அந்த விழாவில் பகல் பத்து முதல் புறப்பாட்டில் உற்சவர் நம்பெருமாள் பல்வேறு திருவாபரணங்கள் அணிந்து சிறப்பு அலங்காரத்தில் கருவறையில் இருந்து அடியார் திருக்கூட்டம் புடைசூழ ஆழ்வார்கள் அருளி செய்த 4000 திவ்ய பிரபந்தத்தின் திருமொழி பாசுரங்களை கேட்க ஆவலோடு அர்ஜுன மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்த்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகர் உள்ளானே என்று தொண்டரடி பொடியாழ்வார் பாடி பரவசப்பட்ட அந்த அரங்கன் அரிதுயிலும் திருவரங்கம் கோயிலிலே நடந்து வரும் வைகுண்ட ஏகாதசி திருவிழாவில் பகல் பத்து இரண்டாம் திருநாளில் உற்சவர் நம்பெருமாள் முத்து வளைய கொண்டை, கஸ்தூரி திலகம், நவரத்தின காது காப்புகள், ரத்தின அபயஹஸ்தம், கையிலே தங்ககிளி, முத்து பவளமணி மாலைகள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு திருவாபரணங்கள் அணிந்து கோயில் அர்ஜுன மண்டபத்திலே ஆஸ்தானமிருந்து அரையர்கள் அபிநயத்தோடு இசைத்த திவ்ய பிரபந்தத்தின் தீந்தமிழ் திருமொழி பாசுரங்களை கேட்டவாறு பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார். கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருபவள செவ்வாய்தான் திதித்திருக்குமோ மறுபுசித்த மாதவன்றன் வாய் சுவைக்கும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண்சங்கே என்று ஆண்டாள் தனது நாச்சியார் திருமொழியில் பாடி ஏங்கிய திருமால் உறையும் திருவரங்கம் கோயிலில் நடந்து வரும் பெரிய திருவிழாவாம் வைகுண்ட ஏகாதசி உற்சவத்தின் மூன்றாம் நாளில் உற்சவர் நம்பெருமான் சிகை அலங்காரத்துடன் கூடிய சௌரி கொண்டை, கஸ்தூரி திலகம், நவரத்தின காது காப்புகள், ரத்தின அபயஹஸ்தம், மார்பிலே பதக்கம், தங்க காசுக்கள், முத்துப்பவள மணிமாலைகள், காலில் தண்டை கொலுசு காப்புகள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு திருவாபரணங்கள் அணிந்து கோயில் அர்ஜுன மண்டபத்திலே ஆஸ்தானமிருந்து பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார்.
கொண்டை கொண்ட கோதை மீது தேனுலாவு கூனி கூன் உண்டை கொண்டரங்க போற்றி உள் மகிழ்ந்த நாதனூர் நண்டை உண்டு நாரை பேர வாழை பாய நீலமே அண்டை கொண்டு கெண்டை மேயும் அந்த நீர் அரங்கமே என்று திருமிசை ஆழ்வார் தனது திருச்சந்த விருத்த பாசுர தொகுப்பில் பாடிய அரங்கன் உறையும் திருவரங்கம் கோயிலில் நடந்து வரும் பகல் பத்து உற்சவத்தின் 4ஆம் நாளில் நம்பெருமாள் நவரத்ன கிரீடம், கஸ்தூரி திலகம், வைர அபயஹஸ்தம், மார்பிலே mahalakshmi பதக்கம், முத்து பவள மணி மாலைகள், கால்களிலே தங்க தண்டை காப்புகள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு திருவாபரணங்கள் அணிந்து கோயில் அர்ஜுன மண்டபத்தில் ஆஸ்தானம் இருந்து பக்தர்களுக்கு சேவை சாதித்தார் சின்னக்கண்ணன்.
அமலன் ஆதிபிரான் அடியார்க்கு என்னை யாட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவாணன் நீள் மதிலரங்கத் தம்மான் திருக்கமல பாதம் வந்து என் கண்ணிலுள்ளன ஒக்கின்றதே என்று திருப்பாணாழ்வார் பாடி பரவசப்பட்ட அந்த அரங்கன் அரித்துயிலும் திருவரங்கம் கோயிலில் நடந்து வரும் வைகுண்ட ஏகாதசி உற்சவத்தின் பகல் பத்து ஐந்தாம் திருநாளில் உற்சவர் நம்பெருமான் ஆண்டாள் சௌரி கொண்டை, கஸ்தூரி திலகம், நவரத்தின காது காப்புகள், மணிக்கடிகையுடன் கூடிய வைர அபயஹஸ்தம், மார்பிலே ஸ்ரீரங்க விமான பதக்கம், முத்து பவளமணி மாலைகள், கால்களிலே தங்க தண்டை கொலுசு காப்புகள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு திருவாபரணங்கள் அணிந்து கோயில் அர்ஜுன மண்டபத்தில் ஆஸ்தானமிருந்து பக்தர்களுக்கு சேவை சாதித்தார்.
வாடினேன் வாடி வருந்தினேன் மனதால் பெரும் துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர்தாரும் களவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும் பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணாவெனும் நாமம் என திருமங்கையாழ்வாரால் பாடி பரவசப்பட்ட அரங்கன் அரிதுயிலும் திருவரங்கம் கோயிலிலே நடந்து வரும் வைகுண்ட ஏகாதசி விழா பகல் பத்து ஆறாம் நாளான இன்று உற்சவர் நம்பெருமாள் முத்து மகுடம், கஸ்தூரி திலகம், வைரக்காது காப்புகள், ரத்ன அபயஹஸ்தம், முத்து பவளமணி மாலைகள், கால்களிலே தங்க தண்டை கொலுசுகள் காப்புகள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு திருவாபரணங்கள் அணிந்து கோயிலில் அர்ஜுன மண்டபத்திலே ஆஸ்தானமிருந்து பக்தர்களுக்கு சேவை சாதித்தார்.
வையமது அகழியாக வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழி யானடிக்கே சூடினேன் சொல்மா இடராழி நீங்குகவே என்று பொய்கை ஆழ்வார் பாடி பரவசப்பட்ட அந்த திருமால் உறையும் திருவரங்கம் கோயிலில் நடந்து வரும் பெரிய திருவிழாவாம் வைகுண்ட ஏகாதசி விழா பகல் 10 ஏழாம் திருநாளான நேற்று உற்சவர் நம்பெருமாள் சாய்வு சௌரி கொண்டை கஸ்தூரி திலகம் நவரத்தின காது காப்புகள் ரத்தின அபயஹஸ்தம் முத்து பவளமணி மாலைகள் கால்களிலே தண்டை கொலுசு காப்புகள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு திருவாபரணங்கள் அணிந்து கோயில் அர்ஜுன மண்டபத்திலே ஆஸ்தானமிருந்து பக்தர்களுக்கு சேவை சாதித்தார். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் பிண்டமாய் விரிந்த பிறங்கொளி அனலும் பெருகி புனலொடு நிலனும் கொண்டல் மாருதமும் குரைகடல் ஏழும் ஏழு மா மலைகளும் விசும்பும் அண்டமும் தானாய் நின்ற எம்பெருமான் அரங்க மாநகர் அமர்ந்தானே என திருமங்கை ஆழ்வார் பாடி பரவசப்பட்ட அந்த அரங்கன் அரித்துயிலும் திருவரங்கம் கோயிலில் நடந்து வரும் பெரும் திருவிழாவாம் வைகுண்ட ஏகாதசி உற்சவத்தின் பகல் 10 எட்டாம் திருநாளில் உற்சவர் நம்பெருமாள் பாண்டியன் கொண்டை கஸ்தூரி திலகம் பெருமாள் தாயார் பதக்கம் ரத்தின அபயஹஸ்தம் முத்து பவளமணி மாலைகள் அடுக்கு பதக்கம் கால்களிலே தண்டை கொலுசு காப்புகள் உள்ளிட்ட சிறப்பு திருவாபரணங்கள் அணிந்து கோயில் அர்ஜுன மண்டபத்தில் ஆஸ்தானமிருந்து அரையர்கள் அபிநயத்தோடு இசைத்த திவ்ய பிரபந்தத்தின் தீந்தமிழ் திருமொழி பாசுரங்களை கேட்டவாறு பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார். வண்டினம் முரலும் சோலை மயிலினம் ஆளும் சோலை கொண்டல் மீதனவும் சோலை குயிலினம் கூவும் சோலை அண்டர் கோணமரும் சோலை அணி திருவரங்கம் என்று தொண்டரடி பொடியாழ்வார் பாடி பரவசப்பட்ட அந்த அரங்கன் அரித்துயிலும் திருவரங்கம் கோயிலிலே நடந்து வரும் வைகுண்ட ஏகாதசி விழா பகல் 10 ஒன்பதாம் நாளில் உற்சவர் நம்பெருமான் திருமுடி முதல் திருவடி வரை முற்றிலும் நல் முத்துக்களினால் ஆன முத்து சட்டை அலங்காரத்தில் எழுந்தருளி கோயில் அர்ஜுன மண்டபத்தில் ஆஸ்தானம் இருந்து அரையர்கள் அபிநயத்தோடு இசைத்த திவ்ய பிரபந்தத்தின் தீந்தமிழ் திருமொழி பாசுரங்களை கேட்டவாறு பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணி அரங்கன் என அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே என்று திருப்பாணாழ்வார் பாடி பரவசப்பட்ட ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் நடந்து வரும் வைகுண்ட ஏகாதசி விழா பகல் பத்து 10ஆம் திருநாளில் உற்சவர் நம்பெருமான் மோகினியாக மாறுவேடம் பூண்டு சிறப்பு திருவாபரணங்கள் அணிந்து கண்களை நிறைக்கும் அழகுடன் கோயில் அர்ஜுன மண்டபத்தில் ஆஸ்தானமிருந்து பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார்.